தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஐ பெரியசாமி அவர்களுடைய வீட்டில் நடந்த இடி ரெய்டை பத்தி தான். இதுக்கு பின்னால சபரீசன் அவர்களுடைய முகம் இருக்கு அப்படின்னு பல தரப்பினர் பல விதமாக பேசினாலும், உண்மையாகவே இந்த ed raid எதற்காக நடைபெற்றது, சிக்கிய ஆவணங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம முழுமையா பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்துல அமைச்சராக இருந்த ஐ பெரியசாமி அவர்கள் அப்ப வீட்டு வசதி துறையினுடைய அமைச்சராக இருந்தார். அப்போது கருணாநிதி அவர்களுடைய பாதுகாவலராக இருந்த ஜாஃபர் ஹுசேன் அவர்களுடைய மனைவிக்கு ஒரு வீடு ஒதுக்கி கொடுத்த பிரச்சனையில சிக்கிய இந்த ஐ பெரியசாமி அவர்கள் அதுக்கு பின்னால திரும்பவும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அதிமுக ஆட்சி காலத்துல இவர் மேல வந்து வழக்கு தொடரப்பட்டாலும் அதற்கு பின்னால அந்த வழக்குல இருந்து அப்படியே வெளியில வந்து அப்படியே கொஞ்சம் காலம் அப்படியே ஓட்டிட்டு இருந்தாரு. மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மீண்டும் இவர் மேல வந்து வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அதற்கு பின்னால வந்து பாத்தீங்கன்னா அந்த வழக்கை வந்து திண்டுக்கல் மாவட்டத்துக்கு போகும்போது அந்த மாவட்ட நீதிமன்றத்துல தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த வழக்கிலிருந்து வெளியே வந்ததாகவும், அதற்கு பின்னால பல்வேறு பிரச்சனைகள்ல ஐ பெரியசாமி அவர்கள் ஈடுபட்டதாகவும் பல விஷயங்கள் நமக்கு தெரிவிக்குது. ஆனா இதுல குறிப்பா ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, ed raid அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், திமுகவை சார்ந்தவர்கள் வீட்டுல வந்து ed raid நிறைய நடந்திருக்கு. இப்போ குறிப்பா அண்மை காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிணத்தோட பணத்தை பதுக்கி வச்ச ஜெகத் ரட்சகன் அவர்களுடைய வீட்டுல நடந்த இடி ரெய்டா இருக்கட்டும், அதுக்கு பின்னால அவருடைய கல்லூரி மருத்துவமனைகள் இப்படிப்பட்ட இடி ரெய்டாக இருக்கட்டும், அதுக்கு பின்னால கே என் நேரு அவர்களாக இருக்கட்டும், பொன்முடி அவர்களாக இருக்கட்டும், அப்புறம் தங்கம் தென்னரசு அவர்களாக இருக்கட்டும், அதுக்கு பின்னால இப்படி பல அமைச்சர்கள் மேல வந்து ed raid நடைபெற்றது. இதுல குறிப்பா ஏவா வேலு அவர்களுக்கு சொந்தமான வீடுகளையும் இடி ரெய்டுகள் நடைபெற்றது. ஆனா அந்த ed raid நடைபெறுது. ஆனா அந்த இடி ரெய்டுக்கு பின்னால எந்த விதமான ஆவணங்களும் சிக்கியதாகவும் இல்ல அவர்கள் மேல வந்து ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டதும் எதுவுமே இல்லை. ஆனா இதுல சிக்கிய ஒரே ஒரு ஆள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தான். அவர் அதிமுகனுடைய ஆட்சி காலத்தில் இருக்கும்போது அவர் மேல வந்து பல்வேறு பிரச்சனைகள், அதாவது இந்த போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவர் வந்து லஞ்சம் பெற்றதாக அந்த வழக்கை அடிப்படையாக வைத்துதான் இடி அவர்களை வந்து கைது செஞ்சிருந்தாங்க. ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது தொடர்ச்சியாக இந்த பெரிய அமைச்சர்கள், குறிப்பா நீங்க பாருங்க, பொன்முடி, ஏவா வேலு, ஜெகத் ரட்சகன், அப்புறம் வந்து இப்படி தங்கம் தென்னரசு, இப்ப ஐ பெரியசாமி. இப்ப ஐ பெரியசாமி ஆத்தூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. அவருடைய மகன் வந்து பழனியினுடைய சட்டமன்ற உறுப்பினர். அவர் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய கிழக்கு மாவட்டத்தினுடைய ஒரு மாவட்ட செயலாளராக இருந்தாலும் அவர் மகன் மேல வந்து இந்த அளவுக்கு ஏன் ஒரு ஈடி காட்டமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப என்ன காரணம் அப்படின்னா, ஐ பெரியசாமி அவருக்கு சொந்தமான இடங்கள்ல போய் ed raid நடைபெற்றிருக்கு. இந்த ed raid நடைபெற்றது அங்க மட்டும் இல்லாம அவருடைய மகனுடைய வீட்லயும் போய் ed raid நடைபெற்றிருக்கு. அவருடைய மகள் இந்திராணி இருக்காங்களே, அவங்களுடைய வீடுகளும் அவர்களுக்கு சொந்தமான அலுவலகங்களையும் இந்த ed raid நடைபெற்றிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது திமுக தரப்புல இருந்து ஒரு வார்த்தை ஒண்ணு வெளியாகுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கிய அமைச்சர்கள், அதுவும் பழமையான ஐயா கருணாநிதி அவர்களுடைய காலகட்டத்தில் இருந்த அமைச்சர்கள் மேலதான் இந்த வழக்குகள் பெரிய அளவுல வருது, ed raid நடைபெறுது. இதுக்கு பின்னால டெல்லி முதல்வர் பயணம்ங்கிறாரு, அதுக்கு பின்னால திரும்ப வந்ததுக்கு அப்புறம் இந்த ed raid அப்படியே மறைமுகமாயிடுது. ஆனா நிறைய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது, பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் இப்படி எல்லாமே சொல்லப்படுகிறது. ஆனா இந்த ஐ பெரியசாமியை குறி வச்சு ஏன்பா பாக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐ பெரியசாமி திமுக இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களையும் ரொம்ப குறைவான வருவாயை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைச்சராக ஐ பெரியசாமி இருக்காரு. முன்னாடி வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்தாரு, இப்ப அப்புறம் துறை மாற்றப்பட்டது. இப்படி பல பிரச்சனைகள் ஐ பெரியசாமியை சுத்தி சுத்தி நடந்தாலும் கடந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐ பெரியசாமி அவர்கள் நானா கருணாநிதி கூடவே அரசியல் செஞ்சவங்க, நானா வந்து ஸ்டாலினுக்கோ உதயநிதிக்கோ முட்டு கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்ததாகவும், இதுல சபரீசன் அவர்கள் இன்வால்வ் ஆயிட்டு மூத்த அமைச்சர்களுக்கெல்லாம் வந்து கட்சியில வந்து பெரிய அளவுல இடம் கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு பேர் அடிபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா நீர்வளத்துறை அமைச்சராக இருந்த ஐயா துரைமுருகன் இருக்காருல்ல, அவர் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த வட்டாச்சேரியாவது கொட்டாச்சேரியாவது அப்படின்லாம் பேசியிருப்பார்ல. அந்த துரைமுருகன் அவர்கள் வந்து துணை முதல்வர் பதவி எப்படியாவது எனக்கு வேணும்னு ஆசைலாம் பட்டாராம். ஆனா சபரீசன் அவர்கள் தலையிட்டு அதெல்லாம் முடியாது, உதயநிதிக்கு மட்டும்தான் அந்த துணை முதல்வர் பதவி அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியானது. ஆனா நீங்க பாருங்க, இந்த இடி ரைடுக்கு பின்னால சபரீசனுடைய பங்கு இருப்பதாகவும், சபரீசன் தான் இன்னைக்கு திமுகவை கையில வச்சிருக்கிறதாகவும், சபரீசன் யாரெல்லாம் கண்ணு காட்டுறாங்களோ அவங்க மேலதான் அந்த ed raid நடைபெறுவதாகவும் ஒரு தகவல் வெளியாயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு திமுகவே முழுக்க முழுக்க சபரீசனுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்குன்னு எல்லாமே சொல்றாங்க. இப்ப கடந்த காலங்களில் நீங்க பாருங்க, எத்தனையோ பிரச்சனைகளை நம்ம பார்த்திருக்கோம். இதுல குறிப்பா வந்து பால்வளத்துறை அமைச்சர் நாசர் மாற்றப்பட்டதாக இருக்கட்டும், மஸ்தான் அவர்கள் மாற்றப்பட்டதாக இருக்கட்டும், இன்னும் பல அமைச்சரவையில பல மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. இப்ப பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் நம்ம எல்லாருக்குமே தெரியும், திமுகலயே நல்ல ஒரு படித்தவர், ஒரு பெரிய பாரம்பரியமான ஒரு குடும்பத்துல இருந்து வந்தவர். அவர் வந்து ஒரு ஆடியோ ஒண்ணு பேசி வெளியானது அப்படின்னு சொல்லி வந்தது. அதுல சபரீசனும் உதயநிதியும் கிட்டத்தட்ட முப்பதனாயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டாங்கன்னு வந்ததுக்கு பின்னாலதான் அவரை வந்து உடனே அவருடைய துறையை மாத்தி நிதி அமைச்சர்ல இருந்து மாத்தி உடனே தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு அவரை போட்டாங்க. இன்னைக்கு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் உண்மையாகவே அந்த கட்சியில அடையாளம் தெரியாத ஒரு அமைச்சராக தான் இருக்காருங்கிறதுல உண்மைதான். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்படிலாம் இருக்கும்போது ஒவ்வொரு துறையினுடைய அமைச்சர், இப்ப நீங்க பாருங்க, சேகர் பாபு இருக்காரு. சேகர் பாபு இந்த அறநிலைத்துறையினுடைய அமைச்சராக இருக்கும்போது பல இடங்கள்ல அந்த கோவிலினுடைய இடங்களை வைத்தும் கோவிலில் வரக்கூடிய வருமானங்களை வைத்தும் உண்டியல்ல பணத்தை எடுத்தும் பல அரசியல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பல செய்திகள் வெளியாயிட்டு இருக்கு. ஆனா அவர் மேலதான் இடி போலியப்பா. அதே போல இருக்கிற துறைகளிலேயே அதிகமான பணம், அதாவது நிதி ஒதுக்கீடு செய்த துறை எதுன்னு பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை தான். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. இந்த ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வந்து பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கி இருந்தாலும் அன்பில் மகேஷ் அவர்கள் கடந்த காலங்கள்ல என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ரொம்ப நெருக்கமாக உதயநிதி அவர்களுக்கும், இன்னும் சொல்லணும்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் ரொம்ப நெருக்கமாகவே இருக்காரு. ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறதுனால பல பிரச்சனைகளையும் அவர் சந்திக்கிறாரு. சபரீசன் அவர்கள் கூட வந்து ரொம்ப நெருக்கத்தை காட்டுறதுனால கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான, அதாவது பழைய கருணாநிதி காலகட்டத்துல அரசியல் செஞ்ச முக்கியமான மூத்தவர்களுக்கு வந்து அன்பில் மகேஷ் அவர்களை பிடிக்கலன்னு பல தரப்பினர் பல விதமா பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இருந்தாலும் ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கிருக்கீங்க. ஆனா பள்ளி கல்வித்துறை இருநூத்தி நாற்பத்தி நான்கு பள்ளிக்கூடங்களை மூட போகுது. இதற்கு அன்பில் மகேஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த சுற்று வட்டார பகுதிகளில் குறைந்தது அந்த ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னா அதனுடைய சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய ஐந்து கிலோமீட்டர் சரௌண்டிங்ல ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு சேர்க்கைக்கான சேர்க்கைகள் எதுவுமே நடைபெறல. அதற்கு காரணம் வந்து பிறப்பு விகிதம் குறைஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு தாக்கல் பண்ணியிருக்காரு. அப்ப நமக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, சரி அந்த சரௌண்டிங் ஐந்து கிலோமீட்டர் சரௌண்டிங்ல உங்களுக்கு வந்து அரசு பள்ளிக்கூடங்கள்ல மாணவர்களுடைய சேர்க்கை நடைபெறலைன்னா எப்படி தனியார் பள்ளிக்கூடங்கள்ல மட்டும் சேர்க்கைகள் அதிகமாகுதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப அதிகமான நிதியை ஒதுக்கீடு செய்யக்கூடிய பள்ளி கல்வித்துறை இந்த ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கியுமே இன்னைக்கும் நிறைய இடங்கள்ல மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் இல்ல, கழிவறைகள் இல்ல, மேற்கூரைகள் இழுந்து இடிந்து விழக்கூடிய இந்த காட்சிகள் இதெல்லாம் நம்ம செய்திகள்ல பார்க்கணும். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல அன்பில் மகேஷ் அவர் வீட்டுக்கெல்லாம் எந்த விதமான ரெய்டும் போல சேகர்பாபு எவ்வளவு அட்ராசிட்டி பண்றாரு. எல்லா துறைக்கும் ஒரு அமைச்சர்னா ஆளினால் அழகுராஜாவா இருக்கக்கூடிய சேகர்பாபு அவர் தான் எல்லா துறைக்கும் அமைச்சர். அப்படிப்பட்ட சேகர்பாபுக்கும் ed raid போல. ஆனா இவங்கெல்லாம் வந்து சபரீசனுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க, அதனாலதான் ed raid எல்லாம் போல. சபரீசனை எதிர்க்கக்கூடிய மூத்த திமுகவை சார்ந்த உடன்பிறப்புகள், மூத்த அமைச்சர்கள் இவங்களை மட்டும் தொடர்ச்சியாக இந்த இடி குறி வைப்பது ஏன் அப்படிங்கிற பல கேள்விகள் சிக்கிக்கிட்டே இருக்கு. அந்த வகையில ஐ பெரியசாமி அவருடைய மகன் இருக்கார்ல, அவர் வந்து பழனியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. அவருக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், அவருடைய வீடுகள், அலுவலகங்கள் இதுலெல்லாம் மிகப்பெரிய அளவுல ஆவணங்கள் பெரிய அளவுல சிக்கலானாலும் அவருடைய மகள் இந்திராணி அவர்களுக்கு சொந்தமான உறவினர்கள், நண்பர்களுடைய வீட்டிலையும் அவர்கள்கிட்டையும் நிறைய ஆவணங்கள் சிக்கியதாகவும் இடியினுடைய தரப்பு தெரிவிக்கிறது. உண்மையாகவே இந்த ஆவணங்கள் எல்லாம் வாங்கிட்டு போய் என்ன பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப மணி லாண்டரிங்னு ஒண்ணு இருக்கு. மணி லாண்டரிங் எல்லாம் பண்றாங்க. இப்ப இந்த மணி லாண்டரிங் பண்ணுவது யாரு, எப்படி எல்லாம் மணி லாண்டரிங் பண்றாங்க, என்னன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுங்க. என்னங்க ஒரு பாருங்க, ஒரு உதாரணம் நான் சொல்றேன். கடந்த காலத்துல இதே திமுக இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள்லாம் இந்தி எதிர்ப்புக்கு போராட்டம் பண்ணாங்க. இந்தி எதிர்ப்புக்கு போராட்டம் பண்ண உடன்பிறப்புகளை இந்த Tamil Nadu ஆகா ஒரு மொழியை திணிக்கிறாங்கப்பா, அதற்காக போராட்டம் பண்றாங்க, தண்டவாளத்துல தலை வச்சு படுக்கிறாங்க. அந்த நேரம்னு பார்த்து கருணாநிதி அவர்கள் படுக்கும் போது அந்த ட்ரெயின் அந்த தண்டவாளத்துல வராம வேற தண்டவாளத்துல போக ஐயா கருணாநிதி தப்பிச்சிட்டாரு அப்படின்னு பல தரப்பினர் பலவிதமா பேசினாலும் இவர் வேணும்னே தெரிஞ்சுதான் அந்த இடத்துல போய் தலையை வச்சாரு, அங்க ட்ரெயினே வராதுன்னு தெரிஞ்சுன்னு பல பேர் பல விதமா கருத்து சொல்றாங்க. இப்படியெல்லாம் இருந்த உடன்பிறப்புகள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐ பெரியசாமி வீட்டுல உட்காந்து போராட்டம் பண்றான். சிஆர்பிஎஃப் வீரர்களை நாங்க வீட்டுக்குள்ள அனுமதிக்க மாட்டோம், அவர்கள் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறான். அப்ப இதோடைய பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்திய உடன்பிறப்புகள் இன்னைக்கு ஐ பெரியசாமி வீட்டுல இடி ரைடுக்கு வந்தாங்கன்னா ரைடு பண்ண விட மாட்டோம், அந்த சிஆர்பிஎஃப் வீரர்களை உள்ள அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிறது போராட்டம் பண்றாங்க போது உடன்பிறப்புகள் எந்த அளவுக்கு இருநூறு ரூபாய்க்கு வீழ்ந்து போயிட்டாங்க, தாழ்ந்து போயிட்டாங்க. இப்படிலாம் கேட்கும் போது மனம் வருத்தமா இருக்குல்ல. ஒரு காலத்துல எப்படி இருந்த குமார் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றது, ஒரு காலத்துல இந்திய எதிர்ப்புக்கு போராட்டம் பண்ணவங்க இன்னைக்கு ஐ பெரியசாமி வீட்டுல சிஆர்பிஎஃப் வீரர்களை விட மாட்டோம் அப்படின்னு போராட்டம் பண்றாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் திமுகல ரெண்டு அணியா ஒரு அணி இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா சபரீசன் அணி, சபரீசன் உதயநிதி இவர்களுக்கு வேண்டிய அணி ஒரு பக்கமாகவும், ஐயா கருணாநிதி காலத்துல இருந்து நாங்கள் உண்மையாக இருக்கும் விசுவாசமாக இருக்கும் சொல்லக்கூடிய ஒரு அணி. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கடந்த காலங்களில் ஆற்காடு வீராசாமியாக இருக்கட்டும், இவர் துரைமுருகனாக இருக்கட்டும், ஏவா வேலுவாக இருக்கட்டும், பொன்முடியாக இருக்கட்டும், இப்படி பல மூத்த அமைச்சர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஐயா கருணாநிதியினுடைய காலகட்டத்தில இருந்து நாங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கோம், அவருக்கு கூட நாங்க அரசியல் பண்ணாங்க, நாங்க உதயநிதி கூட எல்லாம் போய் அரசியல் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு சலசலப்பு திமுக போவதாகவும், இதே கடந்த காலங்களில் கனிமொழி அவர்கள் வந்து ஒரு புகைப்படத்தை வச்சிருந்தாங்க, எனக்கு எப்போதுமே துணையாக இருப்பது என் தந்தை தான் அப்படின்னு வச்சதாக இருக்கட்டும், கனிமொழி அவர்கள் வந்து உதயநிதியினுடைய பதவியேற்பு விழாக்கு வராம இருந்ததாக இருக்கட்டும், பிடிஆர் அவர்கள் வராம போனதாக இருக்கட்டும், இப்படி பல பிரச்சனைகள் திமுகக்குள்ள நிலவுது. இப்ப சமீபத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை பக்கத்துல திமுக ஒரு கோஷ்டி முதல் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதே போல நிறைய இடங்கள்ல திமுக ஒரு கோஷ்டி முதல் இருக்கு. மாவட்ட செயலாளரா, மாவட்ட தலைவரா, இந்த பக்கம் வந்து மண்டல செயலாளரா, இல்ல அங்க இருக்கக்கூடிய அமைச்சரா, இல்ல நாங்க எம்எல்ஏவா, இல்ல நாங்க ஒன்றிய கவுன்சிலரா, நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா, இதை தான் திமுக ஓடிட்டு இருக்கு.
லோக்கல்ல வரைக்கும். ஆனா அந்த மேல்மட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா சபரீசனுடைய அணியா இல்ல கருணாநிதியினுடைய அணியா? நீங்க கருணாநிதி காலத்துல அரசியல் பண்ணிருக்கலாம்பா, ஆனா இப்போதைக்கு எல்லாமே கண்ட்ரோல் நான் தானே, என்கிட்ட நீங்க இருக்கணும்ல, அதெல்லாம் விட்டுட்டு நீங்க இப்போ நீங்க கருணாநிதி கூட அரசியல் பண்ண, அதை பண்ண மாட்டேன் இதை பண்ண மாட்டேன் அப்படின்னா அப்ப எங்களுக்கு இங்க கலெக்ஷன் வரணும், கமிஷன் வரணும் அப்படின்னா இன்னைக்கு யங்ஸ்டர்ஸை வந்து அதிகமா நம்ம உள்ளுக்குள்ள பூத்துனா மட்டும்தான் இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பினர் இதெல்லாம் யோசிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறதா இருக்கட்டும், அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் எல்லா துறையிலையும் வாயை நுழைச்சு விட்டு அவர் சில விஷயங்களை திமுக பண்ணி கொடுக்கறதாக இருக்கட்டும், இன்னும் சொல்லணும்னா இவங்க எல்லாருமே வந்து சபரீசன் அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிற ஒரே காரணத்தினால மட்டும்தான் திமுக இப்போது வரைக்கும் பயணிக்கிறாங்க. அதனாலதான் அவங்க மேலதான் ed raid போல, நான் கருணாநிதி காலத்திலே அரசியல் பண்ணவன் அப்படின்னு சொல்றதுனாலதான் ஐ பெரியசாமி, ஜெகத்ரட்சகன், பொன்முடி, ஏவா வேலு இவங்க மேலலாம் வந்து ed raid போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு தரப்பினர் பேசிட்டு இருக்காங்க. இப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, இருபத்தி ஆறுல ஓரணியில் Tamil Nadu ஓரணியில் Tamil Nadu ன்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எல்லா இடத்துலயும் பிரச்சனை பண்றாரு. ஆனா ஒரே அணியில திமுக இருக்கான்னு கேட்டா இல்ல. சபரீசனுக்கு ஒரு அணி இருக்கு, முன்னாள் கருணாநிதி அதாவது கருணாநிதி அவர்களுக்கு ஒரு அணி இருக்கு. அப்ப இப்படி எல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, திமுகவிலேயே ஒரு ஒற்றுமை இல்லை, ஆனா இவங்க ஓரணியில் Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு எப்படி தமிழ்நாட்டை ஒன்றிணைச்சு வர தேர்தலில் வெல்ல போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விகளுக்கு எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் விடையளிச்சிடும். ஆனா கூட்டணி கட்சிகளை மட்டுமே நம்பி பயணிக்கக்கூடிய இந்த திமுக ஒவ்வொரு முறையும் ed raid வரும்போது எதையாவது ஒண்ணு சொல்லி மழுப்பிடுறாங்க. இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா தேர்தலில் வந்து தேர்தல் ஆணையத்தை வந்து தவறா பயன்படுத்திட்டாங்க, அதை திடீர் திசை மாற்றவே வந்து இந்த ed raid, Jagathrakshakan வீட்டுக்கு ரெய்டு போனா அதுக்கு ஒரு காரணம், ஏவா வேலு வீட்டுக்கு ரெய்டு போனா அது ஒரு காரணம், ஒரு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் வீட்டுக்கு போனா அது ஒரு காரணம், இப்படி பல காரணங்களை சொல்லி ஒவ்வொரு முறையும் தப்பிச்சிட்டு இருக்காங்க. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, ரெண்டு லட்சத்தி ரெண்டு கோடியே ஒரு லட்சம் ரூபாய் முறைகேடு நடந்திருக்கு ஐ பெரியசாமி அவர்கள் அப்படின்னா, அந்த ரெண்டுல ரெண்டு கோடியே ஒரு லட்சம் ரூபாய்க்காக டெல்லியில இருந்து இடி இங்க வந்து ரெய்டு பண்றாங்களான்னு கேட்டா விடை தெரியல. ஆனா இதுக்கு முன்னாடி நடந்த ரெய்டெல்லாம் இருக்கப்பா, அந்த ரெய்டுகளுக்கு பின்னால என்னப்பா இருக்குன்னு கேட்டா அதுக்கும் விடை தெரியல. அப்ப என்னன்னா ed ரெய்டே ஒரு கண் துடைப்பா, இதுக்கு பின்னால இருந்து சபரீசன் தான் இயக்குறாரா அப்படின்னு பல கேள்விகள் இடியாப்ப சிக்கல் போல இந்த திமுகனுடைய கேள்விகளாக இருக்கு. தொடர்ந்து பார்ப்போம் என்னதான் நடக்குது திமுக அப்படின்னு. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.